நாற்று இலக்கிய கூடுகை இன்று இனிது தொடங்குகிறது. நிகழ்வினை அறிமுகவுரை மற்றும் வரவேற்புரை வழங்குவதற்காக திருச்சி இளம் எழுத்தாளர் வித்தனாரும் பூம்பொருள் விழாவும் என்ற எழு வெளியீட்டின் புத்தகத்தை எழுதிய எழுத்தாளர் சுஜித் லெனின் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நாற்று இலக்கிய கூடுகையோட முதல் கூட்டம் வந்து கவிஞர் தவசி நடந்துச்சு. இது வந்து இரண்டாவது நிகழ்வு. சி எம் முத்து ஐயா வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதுபெரும் எழுத்தாளர்கள்ல வந்து ஒருத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்திருக்காரு. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயசு ஐயாவுக்கு. இது வரைக்கும் வந்து ஒரு முந்நூறு சிறுகதைகள் எழுதியிருக்காரு, எட்டு நாவல்கள் எழுதியிருக்காரு. ஒன்பதாவது நாவல் இந்த எழுபத்தஞ்சாவது வயசுல எழுதிக்கிட்டு இருக்காரு. தீஜாவால வந்து ஆஹ் தஞ்சை வந்து என்னை விட வந்து அதிகமா எழுதியிருக்காரு அப்படின்னு சுட்டிக்காட்டப்பட்டவர் ஐயா. ஆஹ் கதா விருது, ஆஹ் இலக்கிய சிந்தனை விருது, மணல் வீடு விருது உள்ளிட்ட விருதுகளுக்கு ஐயா வந்து சொந்தக்காரர். ஆஹ் ஐயா வந்து தஞ்சாவூர்ல இருந்து இந்த நிகழ்வுக்காக வந்திருக்காங்க ஏற்புரை வழங்குறதுக்கு. ஐயா அவர்களுக்கு வந்து வருக வருக என்று நாட்டு சங்கம் வரவேற்கிறோம். அடுத்து ஐயாவை வந்து பார்க்கணும், ஐயா வந்து பேசணும் அப்படின்றது வந்து ஜார்ஜ் வந்து தமிழ்நாடு சார்பா கலை இலக்கிய விழா வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த டெல்டா விழா அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டெல்டா சார்ந்த எழுத்தாளர்கள் அப்படின்னு பேசுறப்ப சி எம் முத்து ஐயாவை பத்தி படிச்சுட்டாங்க, படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டு வந்தா அதுக்கப்புறம் வந்து இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு அப்புறம் யூனுஸ் ஐயா நாங்கள் எல்லாம் சேர்ந்து போய் சரி ஐயா பார்த்துருவோம், பார்த்து வந்து விழாவுக்கு வந்து கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி போனோம். போய் பார்த்து ஐயாட்ட பேசுவோம். ஐயா மகிழ்வா ஒப்புக்கிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் வந்து சரி ஐயாவை கூப்பிடணும் அப்படின்னா யார் யார் பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணப்ப தோழர் விஜயன் ஐயா வந்து நாமுட்ட கேட்போம் கண்டிப்பாக பேசுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தோழர் விஜயமா வந்து உதவி பண்ணாங்க. ஐயா நாமும் ஐயாட்டையும் பேசணும். ஐயா ரொம்ப மகிழ்வோட ஐயா ஒப்புக்கிட்டாங்க. அந்த வகையில வந்து மதுரையில இருந்து இன்னைக்கு ரொம்ப முக்கியமான கூட்டம் அவருக்கு ஐயாவுக்கு, அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப அதோட முக்கியமான நிகழ்வு வந்திருக்காங்க. மதுரையிலிருந்து சி எம் முத்துவின் நாவல்கள் அப்படிங்கிற தலைப்புல பேச வந்திருக்கக்கூடிய திறனாய்வாளர் நான் முருகேச ஐயா அவர்களை வருக வருக என்று நாட்டின் அடுத்து ஐயா முகமது யூனுஸ் ஐயா, பெரும் வாசிப்பாளர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர். உண்மையில ரொம்ப பொறாமையா இருந்தவரை பார்த்தா எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்காரு. படிச்சுட்டு நமக்கு ரொம்ப டஃப் கொடுக்குறாரு, ஏதாவது ஒன்று பகிர்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் ஐயா வந்து சி எம் முத்துவின் சிறுகதை உலகம் அப்படின்ற தலைப்புல பேச வந்திருக்காங்க. ஐயா அவர்களை மனதார வரவேற்கிறோம். அடுத்து இளம் எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், அவர் கவிஞர் அவர்கள் தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கோம். அந்த வகையில தம்பி ஜாதக ஜோசப் அவர்கள் வந்து வருக வருக என்று வரவேற்கிறோம்.
திருச்சிராப்பள்ளி பண்பலையில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சி பொறுப்பாளர் அண்ணன் அடைக்கலராஜ் அவர்களையும், அலர் வெளியிட்ட பதிப்பாளர் கேசவன் அவர்களையும், தோழர் ராஜின் அவர்களையும், மற்றும் சக எழுத்தாளர்கள், சக வாசக நண்பர்கள், அப்புறம் தமிழ் சங்கம் சார்பாக இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரையும் வந்து நாற்று இலக்கியம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி. ஒரு ரெண்டு விஷயத்தை இங்க வந்து நான் பதிவு பண்ணணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஐயாவோட புத்தகங்களுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடத்தணும் முடிவு பண்றோம். புத்தகங்களை தேடி தேடி பார்க்கிறோம், ஆனால் கிடைக்கவே மாட்டேங்குது. கரிசோர் நாவலே எங்களுக்கு வந்து நேற்று தான் வாங்க முடிஞ்சுச்சு. எவ்வளவு போராட்டத்துன்னு தெரியல. எதுல பார்த்தாலும் out of stock, out of stock, out of ஸ்டாக்னே வருது. இதை என்ன பதிவு பண்றோம் அப்படின்னா, ஐயா வந்து அவ்வளோ எழுதி குமிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல எழுதிட்டே இருக்காரு. அவரோட முதல் சிறுகதை வந்து கற்பூரம் அப்படிங்கிற இதெல்லாம் எப்பயோ வந்துருச்சு. ஸோ ஐம்பது வருஷத்துக்கு மேல எழுதிட்டு இருக்க ஒரு மனுஷனோட ஒரு நூல் தேடினா கிடைக்கணும் இல்லையா? அதனால வந்து ஒரு அன்பான கோரிக்கை என்ன அப்படின்னா, ஆஹ் உரியவர்கள் வந்து வந்து கண்டிப்பா இதை முன்னெடுக்கணும். முன்னெடுத்து ஐயாவோட நூல்கள் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து நாற்று இலக்கிய கூடுகையோட அடுத்த நிகழ்வு வந்து வாமக்கோமுக்கு வாமக்கோமுவின் படைப்புலகம் சார்ந்து நடைபெறும். நன்றி.